வணக்கம். kriya பயிற்சி என்பது ஒரு அற்புதமான கலை. நம்முடைய மகாவதார் பாபாஜி மூலமாக இது அறிமுகமானது. இது காலப்போக்கில் எனக்கு வடநாட்டில் மௌனசித்தர் என்பவரால் இந்த கலையை வந்து நான் கற்றுக்கொண்டேன். இந்த கலையில் பார்த்திங்கன்னா பதினோரு ஆண்டுகள் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன். இது வந்து மிக பவர்ஃபுல்லான ஒரு பயிற்சி.
srikandhagurufoundation குருஜியின் kriya பயிற்சி வரும் ஞாயிறு அன்று kovai டவுன் பஸ் நிலையம் எதிரே உள்ள ஆர்வி ஹோட்டலில் நடைபெறுகிறது. வளமோடு நிறைவான வாழ்க்கை வாழ kriya பயிற்சியின் அனுபவத்தை உணர வாரீர். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் nine eight four two zero two double three four six மற்றும் six three eight five zero four zero four double nine. முன்பதிவு அவசியம்.